இந்தியா வான் பாதுகாப்பை அதிகரிப்பதற்காக இஸ்ரேலுடைய ராக்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஏவுகணையை அந்தமானில் இந்தியா சோதனை செய்து சாய்த்து காட்டியிருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா இஸ்ரோவுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்டான ஜிஎஸ்எல்வியை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லான்ச் வெஹிக்கிளை இந்தியா தயாரிச்சுட்டு வராங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா ஏஎம்சிஏ ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தில் உட்டம் ஏஇஎஸ்ஏ என்று சொல்லப்படக்கூடிய சக்தி வாய்ந்த ரேடாரை பயன்படுத்த முடியுமா? அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் இஸ்ரேலுடைய ராக்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஏவுகணையை இந்தியாவினுடைய அந்தமானில் சோதனை செய்து சாய்த்து காட்டியிருக்காங்க. இந்த ஏவுகணை சுமார் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரை துல்லியமாக சென்று வான் பரப்பில் எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வான் பரப்பையும் அழிக்க முடியும், அதே போல் தரைப்பகுதியும் அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை யார் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தயாரிச்சாங்க அப்படின்னா இஸ்ரேலுடைய ரஃபேல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் தான் அதை தயாரிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இப்பொழுது இந்தியாவுடன் அக்ரிமெண்ட் சைன் பண்ணி இஸ்ரேலுடைய ரஃபேல் நிறுவனம் வந்து அவர்களுடைய எல்லா டேட்டாவையும் இந்தியாட்ட கொடுத்துருவாங்க. இதன் மூலமா இந்தியாவில் இருக்க கல்யாணி குரூப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் தான் முதல் ஒரு நூறு யூனிட்டை தயாரிக்க போறாங்க. இந்த நூறு யூனிட்டை தயாரிச்சு இந்தியாவிடன் ஒப்படைக்கும் போது இந்தியாவுக்கு வான் பாதுகாப்பில் ஒரு மிகப்பெரிய பாசிவாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா ஆல்ரெடி நம்மிடம் உள்ள ஆஸ்ட்ரா எம்கே ஒன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணை சுமார் நூத்தி பத்து கிலோமீட்டர் வரை மட்டும்தான் செல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாம already Astra M K two, Astra M K three இது எல்லாமே வந்து மேனுஃபேக்சரிங்கில் இருந்தாலும் இது வந்து நம்ம கிட்ட கிடையாது. அதனால இந்தியா இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இந்த இஸ்ரேலுடைய ராக்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஏவுகணை ஆல்ரெடி ஈரானுடைய எஸ் த்ரீ ஹண்ட்ரட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த ஏவுகணையை நடுநிலையாக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருப்பதால இந்தியாவுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல ஜிபிஎஸ் ஸ்பெஷாலிட்டி எந்த இடத்துல இல்லாம இருந்தாலுமே கூட இது திறன்பட செயல்படக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது எதிரியுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளேயே சென்று அதை வந்து சுக்கு நூறா அழிக்கக்கூடிய சக்தி இந்த ராக்ஸ் ஏவுகணைக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா இஸ்ரோவுடைய மிகவும் முக்கியமான இந்த ப்ராஜெக்ட் தான் ஜிஎஸ்எல்வி மார்க் த்ரீ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த லான்ச் வெஹிக்கிளை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த வெஹிக்கிளை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியா பல வருடமா முயற்சி செய்து வர்றாங்க.
அதனுடைய ஒரு பகுதியாக தான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லான்ச் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வெஹிக்கிளை இந்தியா உருவாக்கிட்டு வராங்க. இதை சூர்யா அப்படின்னு சொல்லி பெயரிட்டிருக்காங்க. ஆக்சுவலா இந்த வெஹிக்கிள்ல எந்த மாதிரி இன்ஜினை யூஸ் பண்றாங்க அப்படின்னா மீத்தேன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எல்எம்இ தௌசண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினை தான் பயன்படுத்திட்டு வர்றாங்க. இதன் மூலமா சுமார் முப்பத்தி ரெண்டு டன் வந்து எடையை சுமந்து கொண்டு போய் லோ எர்த் ஆர்பிட்ல கொண்டு போய் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இஸ்ரோவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய ஹார்ஸ் பவர் வந்து மற்ற ஜிஎஸ்எல்வி, பிஎஸ்எல்வி அந்த வெஹிக்கிளுடைய பவரோட மூணு மடங்கு சக்தி வாய்ந்ததாக வந்து சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இன்ஜின்ல வந்து முக்கியமா நைன் எல்எம்இ தௌசண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜின் தான் உள்ள ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதன் மூலமா மற்ற இன்ஜினை விட என்னுடைய த்ரஸ்ட் பவர் வந்து மிகவும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது வருங்காலத்துல இன்னும் நிறைய டெவலப்மெண்ட் செஞ்சனா பெரிய பெரிய சேட்டலைட்டை கொண்டு போவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய நான்காம் தலைமுறை போர் விமானம் தான் தேஜஸ் எம்கே ஒன் ஏ. இதுல இஸ்ரேலுடைய ரேடாரை தான் நம்ம பயன்படுத்திட்டு வரோம். ஆக்சுவலா நம்ம வந்து நூத்தி ஐம்பது தேஜஸ் போர் விமானங்கள் ஆர்டர் செஞ்சிருந்தாலும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கிட்ட முதல் நாற்பது யூனிட்டுக்கு மட்டும்தான் இஸ்ரேலுடைய ரேடாரை பயன்படுத்த போறோம். அதாவது இஸ்ரேலுடைய E L M two zero five two A E S A அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரேடாரை தான் நம்ம பயன்படுத்துவோம். பட் நாற்பத்தி ஒன்னாவது யூனிட்ல இருந்து நம்ம இந்தியாவினுடைய உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட உட்டம் ஏஇஎஸ்ஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரேடாரை தான் பயன்படுத்த போறோம். இதை இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் இவர்கள் தான் இதை உருவாக்கியிருக்காங்க. ஆக்சுவலா இதற்கு சுமார் நூத்தி இருபத்தஞ்சு விமான சோதனை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய டிஃபிகல்ட்டான எல்லா சோதனையும் வெற்றிகரமா செஞ்சு பார்த்துருக்காங்க. அதனால தான் இதை வந்து இந்தியாவினுடைய தேஜஸ் எம்கே ஒன் ஏ போர் விமானத்துல கொண்டு போய் வைக்க போறாங்க. ஆக்சுவலா இந்த போர் விமானத்தில் இருக்க இந்த ரேடார் வந்து தரைப்பகுதியும் கண்காணிக்க முடியும், அதே போல் வான் பகுதியும் சுலபமாக கண்காணிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ரேடார்ல டிரான்ஸ்மிட் மாடியூல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பார்ட்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதுல ரொம்ப அதிக அளவுல வந்து தேவை அப்படின்னு சொல்லி இந்தியா முயற்சி செய்து வர்றாங்க. ஆக்சுவலா இதுல சுமார் எழுநூத்தி எண்பதுல இருந்து தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் ஆல்ரெடி இருக்கு. பட் இதுல நிறைய ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணிட்டு அதை விட நிறைய வந்து உள்ள அப்கிரேட் பண்ணிட்டே இருக்காங்க. அதனால பழசையும் புதுசையும் கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி பண்ணி பார்க்கும்போது சக்சஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா வருங்காலத்துல Tejas M K one A, Tejas M K two, ஏஎம்சிஏ ஐந்தாம் தலைமுறை போர் விமானம், இந்த மாதிரி பல்வேறு வகையான போர் விமானத்துக்கு இதை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா இதுல நிறைய அப்கிரேட் வந்து பண்ண மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் முக்கியமா சேட்டலைட் ஆண்டனா இருக்குல்ல, அந்த சைஸை வந்து அதிகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்தியா ட்ரை பண்றாங்க. அதே மாதிரியே டிரான்ஸ்மிட் மாடியூலை வந்து இதை விட இன்னும் அதிகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்தியா ட்ரை பண்றாங்க. இது எல்லாமே சக்சஸ் ஆச்சுன்னா வருங்காலத்துல எல்லா ப்ராஜெக்ட்டுக்குமே இந்தியாவினுடைய உள்நாட்டு ரேடாரையே பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு பல மடங்கு அதிகமாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.